கரிஷ்மா.
ஹரிஸ்மா. சும்மா என்ன ப்ரைஸ் வரும் இங்கே? இங்கே என்ன ப்ரைஸ் வரும்?
ப்ரைஸ் வந்து maybe I think three lakh
Two lakhs, three lakhs. Three lakhs பார்த்தாலும் முன்னால் பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்ச ரூபா டேக்ஸோடு சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டாலும் பதினாலு லட்ச ரூபாய்க்கு இந்த பைக்கை ஸ்ரீலங்காவில் விற்றா பரவாயில்ல.
three lakh five lakh three to five வரும். Ten lakh Harley Davidson.
ten லேக்கா? இது டென் லேக்கா?
ம் லண்டன்ல இருக்க பஸ்ஸோட கோப்பி மாதிரி இங்கே பண்ணி.
ஆமாம், அதுவா இதுவா? இப்போ நாங்கள் கேரளா திருவனந்தபுரத்தில் நிற்கிறோம். நாங்கள் இங்கேருந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவளம் அப்படின்னு சொல்கிற ஒரு கடற்கரைக்கு போக போகிறோம். ஏற்கனவே நிறைய காணொலிகள் நான் இந்த கோவளத்தை பற்றி நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூபா டைவிங் ட்ரைனிங்கை வந்து பழகுற மாணவர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இவங்க போகிற ஆழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அங்கே அந்த இங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா? பழைய எல்லாரையும் கூட்டி கொண்டு போகிறாங்க அந்த பக்கத்தில். கீழே நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைவிங் போகிறதுக்காக வந்து பழகிட்டு இருக்காங்க. உங்களை பார்த்தாலே தெரியும், சின்ன சின்ன ஆகலாம் கொஞ்ச நாள் எல்லாரும் டைவிங் வந்து போயிட்டு இருக்காங்க. அது அங்கே அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல தான் டைவிங் போய் பார்ப்பாங்க. கட்டுமரம், இதெல்லாம் கட்டு மரம் பாருங்க. இங்கே ஐயா கொண்டு வந்துருக்காரு. மீன்களை பார்ப்போம்.
காணாம.
சின்ன சின்ன மீன்.
പത്ത് മുപ്പത്തഞ്ചെണ്ണം ഉണ്ടായിരുന്നില്ല, ഞാൻ ഒടുക്കോടെ കിട്ടിയത്. ആ.
ம் இதுதான் லீலா ப்ரைவேட் ஹோட்டல்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாச்சலூர் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு தாங்க நாங்கள் போக போகிறோம்.
பார்த்தா
பாச்சல்லூர்.
பாச்சலூர்.
என்னென்னா இப்போ இந்தியாவில் அதிகமாக வந்து கொரோனா பரவுறதால இப்போ இந்த வீதியோரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் முகமூடியோடு தான் தெரியுறாங்க. அதோட வந்து நிறைய பேர் கொரோனா பீதியிலே இருக்கிறாங்க. அடுத்தது நான் என்ன ஜோதிச்சேன்னு சொன்னால் இந்தியாவிலேயே வந்துட்டுன்னு சொன்னால் அதுக்கு அடுத்தது இலங்கை தான். ஏற்கனவே பல திண்டாட்டத்துக்கு பிறகு தான் இப்போ திரும்ப வந்திருக்கு. திரும்ப இலங்கைக்கு வந்துச்சுன்னா கொரோனாலாம் சரியாக சொல்ல முடியாது, அந்தளவுக்கு மோசமாக போயிடும். ஸோ இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து பைக்குகளோட வித் விலை வந்து வித்தியாசமாக இருக்குதாம். அதோட நாங்கள் இலங்கையிலோட வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா இலங்கையில் இப்போ தான் வந்து புதிய வாகனங்களெல்லாம் இறக்குமதி ஆகுது. அப்போ அதனால் நாங்கள் அதையும் வந்து ஒரு பைக் ஷோரூமுக்கு போயிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ காணொலியில் பைக்குகளோட விலை என்ன மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்க்கலாம். அதோட Kerala வில் இருக்கிற குக்கிராமங்கள் இருக்கும், அதாவது சிறிய சிறிய கிராமங்கள் ஊடாக தான் நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் கேரளா அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பசுமை செழுமை பச்சை பசேலுன்னு எந்த பகுதியும் இருக்குமென்று சொன்னதால் நாங்கள் வந்து உண்மையான கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஸோ அதனால் கிராமங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக இவங்க வந்து கிராமத்தினூடாக என்ன கூட்டிகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இந்த கிராமமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அபிவிருத்தி அடைஞ்சு தான் இருக்குது. இதை கிராமம் என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மதுரை பக்கங்களில் இருக்கிற கிராமங்கள் கூட வந்து ரொம்பவும் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிராமத்துக்குரிய அந்த ஒரு இயல்பு வந்து இங்கே பெருசாக இல்லை. ஆனால் ஆலப்புழா அந்த அங்காள கரைகளில் இருக்கக்கூடிய சிறு சிறு தீவு பகுதிகள், அதாவது ஆலப்புழா சார்ந்த அந்த நீரோடைகள் கூடிய பகுதிகளில் அந்த பழமையான கிராமத்து முறைகள் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குறுக்கு பாதைகளால் போய் நாங்கள் வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது Kerala வில் இருக்கிற பைக் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் நிறைய விதவிதமான பைக் கலெக்ஷன் இருக்குது. ஸ்ரீலங்காவில் அப்படி இல்லை, இருக்கிறத நாங்கள் எடுக்கக்கூடிய வகையில் இப்போ இருக்குது. அதுவும் ஐந்து வருடத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து இறக்குமதி செய்திருக்காங்க. இதில் இருக்க ஒவ்வொரு பைக்குகளையும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கவே உண்மையாக ஆசையாக இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து இந்தியாவில் பைக் என்ன விலை போகுது அப்படின்னு கேட்குறதுக்காக வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே நிறைய விதவிதமான பைக்குகள் இருக்குது. ஹார்லி டேவிட்ஸ்லாம் இருக்குது பாருங்களேன். ஓ இதெல்லாம் நான் அங்கே இருக்கும்போது யூடியூப்பில் பார்த்தது, இப்போ பார்த்தா நேரில் பார்க்குறேன்னு.
Harley Davidson.
Harley Davidson நானூற்றி நாற்பது.
Harley Davidson
இதெல்லாம் அங்கே வாரத்துக்கு பத்து இருபது வருஷமா ஆ தெரியாது.
எவ்வளோன்னு தெரியுமா? இது வந்து இங்கே டென் லேக்.
டென் லேக்கா?
Harley Davidson.
இது டென் லேக்கா?
ம்
ஆமாம்,
ஹார்லி டேவிட்சன்
டென் லேக்கா இந்தியாவிலேயே.
ஃபோர்.
எப்போ ஃபோர்ட்டி ஃபைவ் எவ்வளோ இருக்குது பைக்கில் வெளியே கேட்டால் தலை சுற்றுது. ஆனால் செம்ம கலெக்ஷன் இருக்குது இங்கே.
അതിന് ചെറിയ വീലാണ്, ഇതിന് കുറച്ചും കൂടി വലിയ വീലാണ്.
ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம்.
One point eight lakh.
ராலி எடிஷன் வந்து புது ராலி எடிஷன் வந்து இதானே ராலி?
இது மூன்று ஒரே வெரைட்டினா கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்
இதெல்லாம் ஆஃப் ரோட்டுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஆஃப் ரோட் பைக் தானே?
எக்ஸ்பல்ஸ்.
ம் டிஸ்பிளே சிங்கிள் டிஸ்க் தான் இருக்குண்ணா. பின்னுக்கும் டிஸ்க் தான். பின்னுக்கும் பின்னுக்கும் சிங்கிள் டிஸ்க் தான். என்ன மாடல் இது?
XMR XMR XMR
ஆ S N X M R model. அப்பா வேறு லெவல் லுக்காக இருக்குண்ணே.
Karishma.
Harisma சும்மா என்ன ப்ரைஸ் வரும் இங்கே? இங்கே என்ன ப்ரைஸ் வரும்?
Price வந்து maybe I think three lakh
Two lakhs three lakhs three lakhs பார்த்தாலும் முன்னால் பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்ச ரூபா டேக்ஸோடு சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டோன்னா பதினாலு லட்ச ரூபாய்க்கு இந்த பைக்கை ஸ்ரீலங்காவில் விற்றா பரவாயில்ல.
three lakh five lakh three to five வரும்.
ஆனால் ஸ்ரீலங்காவில் இருபது லட்சம் இருபத்தொரு லட்சத்துக்கு விற்பாங்க. ஹை லெவல் பைக்குகளை இதால் போனோம். சரி பக்கத்தில் ஸ்டோர் ரூம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம் முடிவு வந்துட்டோம்.
இதெல்லாம் லேட்டஸ்ட் எடிஷன், லேட்டஸ்ட் மாடல், எக்ஸ்பல்ஸோட புது மாடல் எக்ஸ்பல்ஸ்.
இது என்ன மாடல்?
ഇത് എക്സ്പൾസ് നോർമൽ ഒരു ലക്ഷത്തി എൺപത്തി നാല് നൂറ്റി തൊണ്ണൂറ്റി നാല് ഓൺ ബോർഡ് പ്രൈസ്. പിന്നെ റാലി എഡിഷൻ ഉണ്ട്, അത് രണ്ട് ലക്ഷത്തി നാലായിരം സംതിങ് വരും. റാലിയാണോ നോർമലാണോ നോക്കുന്നത്? നോർമൽ തന്നെയല്ലേ?
நார்மல் இல்லை நார்மல்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மால் தான் கேரளா திருவனந்தபுரத்தில் இருக்கிற மிகப்பெரிய இரண்டாவது மால். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் லுல்லு மால் வந்துட்டு. ஸோ முதலாவது வந்து இந்த மால் தான் இருந்தது. லுல்லு மால் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மால் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. ஸோ இன்னொரு மால் வந்து கட்ட போகிறாங்களாம் கேரளாவில். அது வந்து சைனான்னு சொல்கிறாங்க. பட் அதை பற்றி தெரியலை. ஸோ இப்போதைக்கு நீங்கள் அதை பாருங்கள், இந்த மால் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாலுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அந்த காணொலியில் முழுமையாக காட்ட போகிறோம். சுஜி
இது வந்து ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட்டு மாலு, மினி மால்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் தான் இந்த லுலு மால் வந்தது. ஃபஸ்ட்டு இந்த மால் தான் ஃபஸ்ட்டில் இங்கே வந்தது ட்ரிவாண்ட்ரத்தில்.
லுல்லு மால் வந்து ம்
இது இப்போ மினி மாலாக இருக்குது.
மினி மால் இதான் பெஸ்ட். இது பெருசாக இருந்தது லுல்லு மால் வாரத்துக்கு முதல்.
ஆ, லுலு வரதுக்கு முன்னாடி தான் ஃபஸ்ட்டு பெருசு பெரிய மாலு. ஆனால் இப்போ வந்து சின்ன மாலு.
ஆ
இனி இதுக்கப்புறம் புதிய ஒரு மால் வருது. அதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கு, ஆனால் வரல.
வரல. அது எங்கே திருவனந்தபுரத்துலையா?
கொஞ்சம் கழிஞ்சு இனி வரும். ட்ரிவாண்ட்ரத்தான் பெரிய மால். அடுத்து சைனா சைனாக்காரங்க போடுற ஒரு பெரிய மால் இப்போ வருது.
சரி பார்ப்போம். அப்படியே இந்த பக்கத்தில் டபுள் டக்கர் பஸ் இருக்குது, அதையும் பாருங்க.
இது வந்து லண்டன் லண்டனில் இருக்க பஸ்ஸோட கோப்பி மாதிரி இங்கே பண்ணியிருக்கு.
அதுவா இதுவா?
ஓ, லண்டன் பஸ் இருக்கு லண்டன்ல.
ஓ
அந்த பஸ்ஸை இங்கே டெமோ மாதிரி இங்கே இதுக்குள்ள ஓடுறதுக்கு பசங்களுக்கு விளையாடுறதுக்கு மாதிரி இப்படி பண்ணியிருக்கிறாங்க.
செய்திருக்கு. ஆ
லண்டன்ல இப்படி ஒரு மா இப்படி ஒரு பஸ் இருக்கு, double decker bus இருக்கு.
double decker bus bus பாருங்கள், லண்டனில் இருக்கிற பஸ் மாதிரியே வந்து செய்து வச்சுருக்காங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயின் எல்லாம் போகுது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு இருக்கோம். அந்த டபுள் டெக்கர் பஸ்ஸில் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் ஏற்றிட்டாங்க. அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைகள் போகிறதுன்னு நினைக்கிறேன். அதில் இங்கே இந்த பாருங்க டபுள் டெக்கரில் நாங்கள் இங்கே வந்து இருக்கிற உடுப்புகளெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு வந்து நாங்கள் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறுரூவா. இங்கே பாருங்கள் க்ளவுத்தை. ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டி என்றபடியாக தான் இந்த விலை போல் இருக்குது. மீடியம் சைஸ் பாருங்கள் அறநூறுரூவா. இது கொஞ்சம் லார்ஜ் சைஸ், மீடியம் இதில் ஒட்டியிருக்காங்க அப்படியே. அப்படியே இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் டிஷர்ட் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் சிப்பர் போலோ எழுநூறுரூவா. இதெல்லாம் டிஷர்ட். அதில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபர் போகுது. அங்கால பாம்பு இருக்க போல இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்கள் நானூறுரூவா டிஷர்ட் விலையே எக்ஸல். ஆனால் இந்த துணியை பார்த்தா குவாலிட்டி அதான் அந்த இந்த பாருங்கள் buy two get one free. So ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீயாக. விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூறுரூவா. அதே மாதிரி இங்கே Kerala வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த ஃபேஷனுக்கு வந்து உடனுடன் அப்டேட் ஆயிடுவாங்களாம். இங்கே Kerala வில் நிறைய, இந்தியாவிலேயே அப்படி தான். ஆனால் Kerala வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இப்போ எல்லாம் பெரிய பெரிய டிஷர்ட்டாக போட்டுட்ருக்காங்க. நாங்கள்லாம் போட்டால் அங்கே நக்கல் அடிப்பாங்க. ஸோ இங்கே வந்து அப்படிலாம் இல்லை. இங்கே பாருங்கள் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்கு உடுப்பு. ஸ்டைல் போடுறது எழுநூறுவா.
ஊபர் எங்கே பாருங்க பிள்ளைங்கள, எண்ணூறுரூவா போட்டிருக்கு. இதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்காங்க. இங்கே ஃபுல் கை ஷர்ட் இருக்குது, எண்ணூறுரூவா. இந்த இந்த ஷர்ட்டோட குவாலிட்டியை பார்த்தா கைஸ் பெட்டால் அறநூறுவா விற்கிற ஷர்ட்டோட குவாலிட்டி மாதிரி இருக்குது. சீரியஸாக தான் சொல்கிறேன். இங்கே ட்ராவல் பேக் ஆகி கேரி பேக். இந்த ஷர்ட்டில் நிறையவே இருக்குது கைஸ். இங்கே காட்டணும்னு சொன்னால் இதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு கூட வேணும் ஒவ்வொன்றா காட்டணும்னு சொன்னால். சைஸ் படி டெனிம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸ் வந்து ஆயிரரூவா போட்டிருக்காங்க. ஜோக்கர். இப்போ நாங்கள் லேடிஸ் உடுப்புகளுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நண்பன் ஷாப்பிங் பண்ணியிருக்கான். எவ்வளவும்
எப்படி தான் ஜென்ஸினால
என்னடாப்பா பார்க்குறீங்க? இப்போ வந்து பில் பே பண்ணிகிட்ருக்கேன் வாங்கிட்டு. எல்லாம் ஷாப்பிங் முடிஞ்ச பிறகு அடுத்தது சாப்பாடு தான். ஸோ கொழும்புல இருக்கிற ஒன் கோல் ஃபேஸ் மாதிரி தான் இருந்தாலும் இது அதை விட ரொம்ப பெருசு. அதோட நிறைய உணவுகளை வந்து வித்தியாசமாக இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நிறைய டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா பயணிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோவளம் பீச்சுக்கு வந்திருக்காங்க. பொதுவாகவே வெள்ளி சனி ஞாயிறு வந்து அதிகளவான மக்கள் வருவாங்க. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகளவு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை சுற்றி நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்தால் பொதுவாக எல்லா இடங்களையும் பார்த்துடலான்ற ஒரு காரணத்தால் இங்கே வந்திருக்காங்க. பொதுவாகவே இங்கே ஞாயிற்றுக்கிழமை அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருகை தரதுங்கிறது ஒரு சகஜமான விஷயம். ஆனாலும் இப்போ காலநிலை வந்து சரியில்லை. என்ன சொல்கிறது, சரியான காற்று. ரெண்டு நாளில் வந்து கிளைமேட்டே மொத்தமாக வந்து மாறிட்டீங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பயங்கர காற்றுல தான் வந்து இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். ஆனாலும் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துட்டே இருக்கிறாங்க இந்த பக்கத்தில். ஏப்பா
இன்றைக்கு உண்மையாகவே இங்கே சனம் வந்து ரொம்ப குறைவுங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த பகுதியில் அப்படி ஆட்கள் நிற்பாங்க. பொதுவாக நான் இந்தியாவில் அவதானித்த விஷயம் என்னன்னு சொன்னால், திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும் சேர்த்து வச்ச காசை வெள்ளி சனி ஞாயிறு வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க அதிக அளவில் செலவழிச்சிருவாங்க. ஆனால் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பணத்தை சேர்த்து வச்சு கொண்டே இருப்பாங்க. அந்த பணத்தை வச்சு தேவையான வாகனங்களை வாங்கி, அது மட்டும் இல்லாமல் வீடுகளை கட்டி ஆடம்பர வாழ்க்கையை வச்சு அது மூலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பந்தாக்களை வந்து காட்டி கொண்டிருப்பாங்க. ஆனால் இங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க.
கடுமையான காற்று உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாலத்தில்.
எவ்வளோ பெரிய காசு வச்சுருந்தா, எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அவங்கவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக அவங்க எல்லாருமே ரிலாக்ஸுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளி சனி ஞாயிறுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு சுற்றுலாவுக்காக போவாங்க. அப்படியே இந்த மக்களுக்கு எதிர்மாறாக தான் இலங்கையில் இருப்பாங்க. அதுதான் எனக்கு உண்மையாகவே இந்தியாவில் இருக்கிற மக்கள் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னு சொன்னால், வாழ்க்கை அப்படிங்கிறது என்னென்னு புரிஞ்சு கொண்டு வாழக்கூடிய ஒரு மன பக்குவத்தோடு இவங்க இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்படி இல்லை. ஸோ இந்த கருத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்னு சொல்லி கீழே கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.